அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி வட்டாரம் கோணங்கிப்பட்டி ஊராட்சியில் கிராம வறுமை ஒழிப்பு சங்கத்தின் உறுப்பினர்களுடைய சேவைகள் என்ன என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். அலுவலகத்திற்கு அனைத்து உறுப்பினர்களும் வருகை தராங்க. வருகை தந்து உறுதிமொழியை ஏற்றுக்கிறாங்க. அந்த உறுதிமொழி என்னங்கிறத இந்த வீடியோவில் நீங்களே பாருங்கள்.
முன்னுரிமை அளிப்போம். முன்னுரிமை அளிப்போம். வலுவான வலுவான மக்கள் அமைப்புகளை மக்கள் அமைப்புகளை உருவாக்கிடுவோம். உருவாக்கிடுவோம். மாற்றுத்திறனாளிகள் மாற்றுத்திறனாளிகள் நலிவுற்றோருக்கு நலிவுற்றோருக்கு உறுதுணையாக இருப்போம். உறுதுணையாக இருப்போம். அனைவரும் அனைவரும் ஒன்று கூடி ஒன்று கூடி முடிவெடுத்து முடிவெடுத்து செயல்படுவோம். செயல்படுவோம்.
உறுதிமொழி எடுத்ததை தொடர்ந்து உறுப்பினருடைய வருகையை பதிவிட்டு அனைத்து உறுப்பினர்களிடமும் கையெழுத்து வாங்கும் பணியை தொடர்றாங்க. இதற்கப்புறம் இந்த குழுவில் இருக்கீங்க ஒவ்வொருத்தரும் என்னென்ன மாதிரி தொழில் செஞ்சு முன்னேறி இருக்காங்கிறத பார்ப்போம். இவங்க பார்த்தீங்கன்னா பேக்கரி ரொட்டி தயாரித்தலும், இவங்க டைலரிங் தொழில் சிறப்பும், காய்கறி வியாபாரம் பண்ணுறதுலையும், வார சந்தையில் நாலஞ்சு உறுப்பினர்களும் மண்புழு உரம் தயாரித்ததில் குழுவினர் ஈடுபட்டிருக்காங்க. அதனை பேக்கிங் செய்கிற வேலையை அடுத்து ஊட்டச்சத்து அமைக்கிறாங்க. கால்நடையில் வளர்த்துறாங்க. இதில் ஊனமுற்றோர்களுக்கு கால்நடையும் திடக்கழிவு மேலாண்மை பண்ணுறாங்க. உலக மகளிர் தினத்துக்கு வீட்டில் உறிஞ்சி குழி அமைச்சு அந்த குழியில் எந்த அளவுக்கு தண்ணிகளை சேமித்து பண்ணுறாங்கிறது பார்த்தோம்.
என் பேர் உஷா, கோணங்கிப்பட்டி ஊராட்சி. விபிஆர்சி மூலியமா கைடு இன்ஸ்டியூட்டுக்கு மூணு மாதம் நர்சிங் ட்ரைனிங் முடித்தேன். நர்சிங் ட்ரைனிங் முடிச்சோட்டி நாமக்கல் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். Ten thousand salary. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மகளிர் திட்டத்துக்கு மிகவும் நன்றி.
வணக்கம், என் பேர் காந்தி செல்வன். கோணங்கிப்பட்டி ஊராட்சி விபிஆர்சி மூலிமா என்டிசி நிறுவனத்திற்கு மூணு மாதம் ட்ரைனிங், மெக்கானிக்கல் ட்ரைனிங் போனேன். அது மூலிமா வந்து சென்னையில் வந்து வேலையில் ஜாயின் பண்ணி டுவெண்ட்டி தௌசண்ட் சேலரி வாங்குறேன். இதை ஏற்படுத்தி கொடுத்த மகளிர் திட்டத்திற்கு நன்றி.
வணக்கம், என் பேர் விமலா. நான் கோடங்கிப்பட்டி ஊராட்சியில் இருக்கிறேன். குங்குமம் குழுல உறுப்பினரா இருக்கேன். விபிஆர்சிலையும் உறுப்பினரா இருக்கேன். நான் வந்து ஒரு வார்டு மெம்பரா, இரண்டாவது வார்டு மெம்பரா இருக்கேன். இது மாதிரி மகளிர் குழுல இருக்கவங்க ஐந்து ஆறு பேர் வார்டு மெம்பரா இருக்காங்க. எங்க மக்களுக்கு என்னென்ன வேணுமோ எங்க பஞ்சாயத்து மூலியமா எல்லாமே நாங்க செய்து கொடுக்கறோம்.
எங்க ஊராட்சியில, கோணங்கிப்பட்டி ஊராட்சியில எங்க ஊர்ல இருக்கக்கூடிய அனைத்து வீடுகளிலையும் வந்து நாங்க வீட்டு தோட்டம் அமைச்சு நாங்க வந்து ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாத ஒரு கிராமமாக உருவாக்கிட்டு வரோம்.
உறுப்பினர்கள் மூலியமாக கடன் உதவிகள் வழங்கப்பட்டு பூச்செடிகளை மலர வைக்கிறதுக்கு அவங்க எல்லாரும் பணியில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இதற்காகவும் கடன் வாங்கி.
பருத்தி இங்கே நல்ல விளைச்சல், சிவப்பு அசோலா போட்டிருக்கிறாங்க. மரவள்ளி கிழங்கு இங்கே உற்பத்தியில் சிறப்புன்னு சொல்கிறான். பச்சை மிளகாய் வந்து சிவப்பு மிளகாயாக மாறி இருக்குது. கத்திரியோட விளைச்சல் அருமையாக இருக்குது. இதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா அடர் தீவனங்களும் அங்கு வளர்க்கப்படுது. சோளத்தட்டுகளும் வளர்க்குறாங்க. இது எல்லாமே கால்நடை கொடுக்குறாங்க. நீர் வரிசை அங்கே வந்து நல்ல சிறப்பாக இருக்கிறதுனால மக்கள் அங்கு கால்நடை வளர்த்து பால் ஊற்றியும் கால்நடைகளுக்கு தேவையான தீவனங்களை தாங்களே தயாரித்தும் நியூட்ரி சம்பந்தமான திருவிழாக்கள் நடத்தியும் குழந்தைகளுக்கு தேவையான போசான் அபியானையும் கல்லூரி மாணவிகளை வச்சு மரச்செடிகளை நடுறதும் மாணவர்களை வச்சு நாட்டு நலப்பணி திட்டங்களை தே ஊருக்குள்ளே நடத்தியும் நியூட்ரிஷன் சம்பந்தமான கண்காட்சிகளை நடத்தியும் தேர்தல் சம்பந்தமான விழிப்புணர்வுகளை ஊர் மக்களுக்கு தெரிவிச்சும் ஊர்வலமாகவும் பேரணியாகவும் வராங்க. மருத்துவ முகாம்கள், குழுக்களுக்குள்ள போட்டிகள் நடத்தியும் கொரோனா மாதிரி டெஸ்ட் எடுக்கிறதுக்கு உதவுறதும் பள்ளி குழந்தைகளுக்கு தன் சுத்தம் சுகாதாரங்களை பற்றி சொல்லித்தரதும்,
கை கழுவுறது எப்படின்னு நான் சுத்தமாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு இப்படி சோப் ஃபஸ்ட்டு இப்படி சோப் எடுத்து இப்படி போட்டுட்டு அதை வச்சுட்டு இப்படி இப்படி நல்லா தேய்க்கணும். அப்புறம் இப்படி தேய்க்கணும், நல்லா இப்படி தேய்க்கணும். இந்த இதுக்கு தேய்க்கணும். அப்புறம் உள்ளங்கைக்கு இப்படி நல்லா இப்படி தேய்க்கணும். இருபது நிமிஷமாக இப்படி இப்படின்னு தேய்க்கணும்.
கடை, கோழி வளர்ப்பு சம்பந்தமாகவும் மொபைல் அதாவது கார்களில் சென்று காய்கறிகளை விற்பதும் குப்பைகளை சேகரிப்பதும் தூய்மை காவலர்கள் குழுவில் இருக்கக்கூடிய இவர்கள் அரசின் தரக்கூடிய பல்வேறு வகையான விருதுகளை பெற்று பல சாதனைகளை படைக்க நாமும் வாழ்த்துவோமாக.